அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நீதிமொழிகள் 12:21, நீதிமானுக்கு ஒரு கேடுமே வராது, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள் என்று. அப்போ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் யார் அப்படின்னா, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருமே நீதிமான்கள் தான். ஏன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அவர் மூலமாக நாம் பெறுகிறோம், மன்னிக்கப்படுகிறோம், அவருடைய இரத்தத்தினால நாம் கழுவப்படுகிறோம். ஒவ்வொருவருமே, இப்படிப்பட்ட ஒவ்வொருவருமே நீதிமான்களாக இருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஒரு கேடுமே வராது என்று. ஆகவே இன்றைக்கு மனிதர்கள் பல விதங்களிலே பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அழிவு, நாசம், மோசம் என்று எத்தனையோ சொல்லலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளையாகிய உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆபிரகாம் என்ற ஒரு தெய்வ மனுஷன் தன்னுடைய மனைவியோடு ஆண்டவர் காண்பித்த ஒரு தேசத்தில் குடியிருக்கிறான். ஆனால் அந்த ஆபிரகாமுடைய மனைவியின் அழகை பார்த்து ஒருத்தன், அந்த நாட்டின் ராஜா, அவளை அடைய முயற்சி எடுக்கிறான். ஆனால் ஒரு வினாடி பொழுது கூட தேவன் அந்த காரியத்தை அனுமதிக்கலை. ராஜாவுக்கு எதிர்த்து நின்று அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் இடைப்பட்டு அபிமெலேக்கு எதிராக நிற்கிறார். அவன் ஆண்டவரை கண்டு, அவருடைய வார்த்தை கண்டு பயந்து ஆபிரகாமுடைய மனைவி அவன் தொடக்கூட இல்லை. எதற்காக சொல்றேன்னா, நீதிமானாகிய ஆபிரகாமுக்கு ஒரு கேடுமே வராதபடிக்கு தேவன் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால் பாதுகாத்தார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவஜனமே, உங்களில் ஒருவருக்கும் எந்த விதத்திலும் ஒரு கேடு வராது. நீங்கள் ஏறெடுத்து வைக்கிற புதிய முயற்சிகளிலே நாச மோசமான காரியங்கள் நடக்காது என்று நம்புங்கள். உங்கள் குடும்ப வாழ்விலே, உங்கள் தனிப்பட்ட வாழ்விலே, உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலை தொழில்களிலே எந்த விதத்திலும் ஒரு கேடுமே வராது என்று நம்புங்கள். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படி எனக்கு ஒரு கேடும் வராது என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே எனக்கு ஒரு கேடும் வராது என்று அழுத்தம் திருத்தமாக விசுவாச வார்த்தைகளை சொல்லலாம்னா சொன்னபடியே நடக்கும். ஏனென்றால் நாம் ஒரு கேடான ஒரு காரியத்துக்குள்ளாக போகக்கூடாது, அழிவுக்கு ஏதுவான காரியத்துக்குள்ளே போகக்கூடாது என்று சொல்லி தேவன் எந்த விதத்திலும் தீய சக்திக்கு இடம் கொடுக்காதபடி தம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால் பாதுகாக்கிறாராம். ஆகவே இன்றைக்கு நீங்கள் ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலுமே கர்த்தரின் பாதுகாப்பை நீங்கள் உணர்வீர்கள். கர்த்தருடைய எல்லா விதமான தூதர்களும் உங்களுக்காக பாதுகாப்பை கொடுக்கிறார்கள். ஆகவே உங்களை உங்கள் கையில் உள்ள விலையேறப்பட்ட ஒன்றை எந்த சத்துருவாலும் பறித்து கொள்ள முடியாது. நீங்கள் அடைய வேண்டிய நன்மையான காரியங்களை நிச்சயமாக அடைவீர்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்கு கேடு வராதபடிக்கு பாதுகாக்கிறாரே. ஆகவே தைரியமாக ஒரு நல்ல ஒரு விசுவாசத்தோடு அடுத்த அடி எடுத்து வையுங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். உங்களுக்கு ஒரு கேடுமே வராது. தைரியமாக இருங்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றியை அடைவீர்கள். ஏனென்றால் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி அது நடக்கும். ஆகவே இந்த நாள் எனக்கு கேடு இல்லாத ஒரு நல்ல நாள், இந்த நாள் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான நாள், இந்த நாள் எனக்கு ஒரு வெற்றி நாள் என்று இந்த நாளை குறித்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னபடியே நடக்கும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளையில நீதிமானாகி எங்களுக்கு ஒரு கேடுமே வராதபடி காக்கிற நல்ல தெய்வமாக இருக்கிறீர். எந்த விதத்தில் மனிதர்கள் மூலமாக, தீய சக்தியின் மூலமாக, ஆண்டவரே வேறு எந்த ரூபத்திலும் எங்களுக்கு கேடு வராதபடி நீர் காக்கிறீர். அப்படிப்பட்ட நல்வாழ்வை இந்த நாளில் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியும் சந்தோஷம் பெருகட்டும். இதுவரை பார்த்திராத நன்மையை அவர்கள் அடையட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பை இந்த நாளில் உணரட்டும். வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ஒவ்வொருவரையும் மனதார் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.